ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான தகவலெல்லாம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஐந்தாவது ராசி இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே செப்டம்பர் 14ஆம் தேதி அன்று கிரகங்களுடைய மாற்றங்கள் மாறுது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் சில பல முக்கியமான நிகழ்வுகள் நடக்க போகுது. அந்த விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன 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 நன்மை தரக்கூடிய விஷயம், என்ன தீமை தரக்கூடிய விஷயம், மேலும் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வரும். ஸோ இப்போ வாங்க சிம்மராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். மேலும் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற சக்தி வாய்ந்த மூலமந்திரத்தை பதிவிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ நம்பிக்கையோடு பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் அப்படின்னு சொல்லிட்டு 3 நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் ராசியில் சூரியன், புதன், கேது, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், களத்திர ஸ்தானத்தில் வந்து சனி, ராகு, லாபஸ்தானத்தில் குரு, அயன சைன போகஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனால் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வகையிலுமே நற்பலனை ஏற்படும். புண்ணிய காரியங்களில் ஈடுபடுவீங்க. ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். உங்களது செயல்கள் மூலமாக புகழ்கள் கிடைக்கப்பெற்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. எதிர்பாராமல் நடக்கும் திருப்பங்களால் சாதகமான பலன் மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கவலைப்படாதீங்க. உல்லாச பயணங்கள் செல்ல நேரிடும். தொழில் மற்றும் வியாபார தொடர்பான காரியங்களுக்கு அலைய வேண்டிய நிலைகள் உண்டாகும். பணவரத்தும் எதிர்பார்த்தபடி வரும். முக்கிய நபர்களின் உதவியும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு முன்னேற்றகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கலாம். குடும்பத்தில் எதிர்பாராமல் நடக்கும் சம்பவங்களால் இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மேலும் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் காணப்படும். பிள்ளைகளோடு அனுசரித்து போவது நல்லது. மேலும் கருத்து வேற்றுமை வராமல் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க.
பெண்கள் சாமர்த்தியமாக செயல்பட்டு காரியங்களை வெற்றிகரமாக செய்து புகழ் பெறுவீர்கள். பயணங்கள் செல்ல நேரிடும். மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். எல்லா காரியங்களுமே நல்லபடியாக முடியும். எடுத்துக்கொண்ட வேலைகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ஆராய்ந்து செய்யும் காரியங்கள் சாதகமான பலனை கொடுக்கும். மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஆயுதங்கள் கையாளும் பொழுது வாகனங்களை பயன்படுத்தும் போதும் எச்சரிக்கை ரொம்ப அவசியம். வீண் செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். அதனால் பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. அடுத்தவருக்கு எவ்வளவு நல்லது செஞ்சாலுமே அது எடுபடாமல் போகக்கூடும். அப்படிப்பட்ட காலமாக தான் உங்களுக்கு இந்த காலம் அமைஞ்சிருக்கு. மேலும் மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றத்தை பார்ப்பாங்க. கூடுதல் கவனம் செலுத்துவதன் மூலமாக எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களோடு வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவதும் நல்லது. வீண் பேச்சை குறைப்பது அதை விட ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பதில் தாமதம் உண்டாகும். வீண் எதிர்ப்புகள் விலகும். பண வரத்து திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வாகனங்களை ஓட்டி செல்லும்போது கவனமாக இருங்க. பொருட்களை கவனமாக பாதுகாத்து கொள்வது நல்லதுங்க. தனிமையாக இருக்க நினைப்பீங்க. அதே போல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஆஞ்சநேயரை வியாழக்கிழமை அன்று வெண்ணெய் சாற்றி வணங்கி வர உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எப்படியாப்பட்ட கஷ்டமாக இருந்த அந்த விஷயங்கள் அப்படியே காற்றோடு கரைந்தே தீரும். மன தைரியமும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பதிவை சிம்மராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக சனிக்கிழமை தோறும் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலனை அந்த ஆஞ்சநேயர் கூடிய விரைவில் கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு சிம்மராசிக்காரங்க யாராவது தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்களுக்கும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பலன் பெறட்டும். மேலும் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் நன்மை தீமை கலந்த பலன்களை தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சில இடத்துல கடுமையாக இருக்கும், சில இடத்துல போராட்டமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் வரக்கூடும். ஆனாலுமே எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் ஏற்பட்டு லாபம் அதிகப்படியாக கிடைக்கும். புதிய முயற்சிக்கு வெற்றிகரமான நேரமாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்க போகுது. பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இணக்கமான சூழ்நிலை இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கின்ற வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகப்படியாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. வியாபாரத்தில் விற்பனை அப்படிங்கிறது லாபத்தை அதிகரிக்க செய்யும். தொழிலை விரிவுபடுத்த சரியான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருப்பதனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக தொழிலை விரிவுபடுத்தலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கி மகிழ்ச்சி கிடைக்கும். பிள்ளைகளால் சிரமம் வரக்கூடும். அதனால பார்த்து கவனமாக இருங்க. பெரியவர்களின் ஆசை கிடைக்கும். பணம் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப மேன்மைக்காக பணத்தை சேமிப்பதில் கவனம் அதிகமாக செலுத்துவீங்க.
மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் பெற்று பிரகாசம் அடைவீங்க. புதிய முதலீடுகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா மிக கவனமாக முதலீடுகள் செய்ய வேண்டுங்க. மட்டும் இல்லாமல் சந்திரனின் இடப்பெயர்ச்சி காரணமாக உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கமான பலன்களே கிடைக்கும். சனி ஏழாவது இடத்துல இருப்பதால் குடும்பத்தில் விட்டு கொடுத்து நடந்து போவது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வர்த்தகங்களை எச்சரிக்கையாக இருக்கணும். புதிய முதலீடுகளை கவனமாக செய்ய வேண்டும். மேலும் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றிற்கு தேவையான திட்டமிடுதலை செய்ய வேண்டும். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மேலும் பெரியவர்களின் ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்குங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 9, 10, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1, 7 அப்படின்னு சொல்லப்படுது. இல்லாமல் சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வருமானம் அப்படிங்கிறது திருப்திகரமாக இருக்கக்கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலையே காணப்பட போகுது. திருமண முயற்சிகளில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்க போகுது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். கணவன் மனைவி இருவருக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவது நல்லதுங்க. அலுவலகத்தில் உங்களுடைய யோசனைகள் பாராட்டு பெறுவதோடு மட்டுமல்லாமல் மேலதிகாரிகளின் ஆதரவையும் தங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதன் காரணமாக சில சலுகைகள் கிடைக்கப்பெற்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு சுமாராக தான் இருக்கும். கடையை வேறு இடத்திற்கு மாற்றும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். அதில் எந்த ஒரு தடையும் ஏற்படாது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய சிம்மராசி பெண்மணிகளுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. பண வரவும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கக்கூடும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை காணப்படும். மேலும் அலுவலகத்தில் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் சிம்மராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது மாறுது. இதனால் இந்த சிம்மராசி அன்பு நேயர்களுக்கு என்னென்ன விதமான நற்பலன்கள் கிடைக்கும், என்னென்ன விதமான அசுப பலன்கள் கிடைக்கும், மேலும் இந்த அசுப பலன்களை தடுக்கிறதுக்கு என்னென்ன விதமான பரிகாரங்களை நீங்கள் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வரும். நன்றிங்க.